வணக்கம் தோழர்களே, இன்றைய வீடியோவில் ஒரு சிறுமியின் நேர்மை, தன்னலம் இல்லாத அன்பு எப்படி உலகத்தையே மெய்சிலிர்க்க வைத்தது? வாருங்கள், இந்த அதிசய பயணத்தை கண்டறிவோம். ஒரு காலத்தில் பச்சைக்காட்டின் அருகில் அமைந்த ஒரு சிறிய கிராமத்தில் மிக எளிமையான வாழ்க்கை வாழ்ந்த ஒரு விவசாயி வாழ்ந்தார். வாழ்க்கையின் சுமைகளால் நொறுங்கிய அந்த மனிதன் குழந்தைகளின் சிரிப்பை காண ஆவலுடன் வாழ்ந்தார். ஆனால் நீண்ட ஆண்டுகள் முதல் மனைவியுடன் கழித்த போதும் பிள்ளை ஆசை நிறைவேறவில்லை. இதனால் அவர் மனம் கனிந்து போனது. இறுதியில் கடவுளின் அருளால் இரண்டாம் திருமணத்திற்குப் பிறகு அவர்களுக்கு ஒரு அழகான பெண் குழந்தை பிறந்தாள். அந்த குழந்தையை விவசாயி மேக்னா என்று அழைத்தார். மேக்னாவின் முகம் சந்திரனின் ஒளி போலவும் வாசனைப் பூவின் இனிமை போலவும் இருந்தது. விவசாயி தன் முழு வாழ்வையும் அந்த சிறு தேவதையின் சிரிப்பில் காணத் தொடங்கினார். ஆனால் வாழ்க்கையில் சோதனைகள் தவிர்க்க முடியாதவை. முதல் மனைவி அந்த குழந்தையை ஏற்றுக்கொள்ள முடியாமல் மனத்தில் தீவிர விரக்தியோடு வாழ்ந்தாள். வீட்டு ஓரங்களில் தனிமையில் மூடிக்கொண்டிருந்தாள். அந்த வருத்தமும் பொறாமையும் சில நேரங்களில் கொடூர எண்ணங்களை உருவாக்கியது. ஒருநாள் விவசாயியின் தம்பி வயலில் வேலை பார்த்துக் கொண்டிருந்தான். மனைவி சந்தைக்குச் சென்றிருந்தாள். வீடு வெறிச்சோடிய நிலையில் குழந்தை மட்டும் இருந்தது. இந்த சமயத்தை பயன்படுத்தி முதல் மனைவி மனதில் பட்ட நஞ்சை செயல்படுத்த முடிவு செய்தாள். சிறு மேக்னாவை வீட்டிலிருந்து அழைத்து காட்டின் அடர்ந்த பகுதிக்குள் சென்று விட்டுவிட்டாள். விலங்குகள் தின்றுவிடும், குழந்தை எந்நாளும் திரும்ப மாட்டாள் என்று சிரித்துக்கொண்டே வீடு திரும்பினாள். இங்கே காட்டில் மேக்னா தனிமையில் கதறி அழுது கொண்டிருந்தாள். பசியும் பயமும் ஒன்றாக வந்தன. அந்த சமயம் மரங்களில் குதித்துக் கொண்டிருந்த ஒரு அழகான குரங்கு அவளருகில் வந்தது. அதன் குட்டிகள் கூட மேக்னாவை சுற்றி வந்தன. அவள் அழுகையின் வேதனையை கண்கூடாக உணர்ந்த அந்த உயிர்கள் சிறுமிக்கு இரக்கம் கொண்டன. அதே காட்டின் ஓரத்தில் ஒரு குடிசையில் ஒரு துறவி வாழ்ந்து வந்தார். அவர் அப்போது பிச்சை எடுக்க அருகிலுள்ள ஊருக்குச் சென்றிருந்தார். சிறிது நேரம் குரங்குகளுடன் விளையாடிய மேக்னா தனது எளிய இயல்பாலும் அன்பாலும் அந்த உயிர்களை ஈர்த்தாள். துறவி திரும்பி வந்ததும் இந்த காட்சியை பார்த்து அதிர்ந்தார். ஒரு சிறு குழந்தை காட்டில் எப்படி வந்தாள் என்று வியப்போடு அவளது கண்களில் தெரிந்த பயத்தையும் துன்பத்தையும் உணர்ந்தார். தன் மனம் நெகிழ்ந்த அவர் அந்தச் சிறுமியை தன்னுடன் அழைத்துச் சென்று வளர்க்க முடிவு செய்தார். துறவி மேக்னாவை உஜாலா என்று மறுபெயரிட்டார். ஒளி என்று பொருள்படும் அந்த பெயர் சிறுமியின் உள்ளத்தின் பசுமை மற்றும் அழகை முழுவதுமாக பிரதிபலித்தது. 6 ஆண்டுகள் பறந்து போனது. உஜாலா துறவியின் பாதுகாப்பிலும் காட்டின் உயிர்களுடனும் வளர்ந்தாள். குரங்குகள், பறவைகள், சிறு விலங்குகள் எல்லோரும் அவளுடைய நண்பர்கள். துறவி அவளுக்கு பூஜை முறைகள், நெறிமுறைகள், யோகா மற்றும் சிறு மந்திரங்கள் போன்ற ஆன்மீக விஷயங்களை சுவையாக கற்றுத்தந்தார்.
உஜாலா 15 வயதாகி வளர்ந்தபோது அவளது அழகு, அறிவு, கருணை ஆகியவை எல்லோரையும் ஈர்க்கும் அளவிற்கு வலிமையானவையாக இருந்தன. அந்த பசுமை நிறைந்த காட்டின் நடுவே அவள் ஒளிரும் நகைச்சுவை போல இருந்தாள். ஒருநாள் துறவிக்கு நீண்ட பயணத்திற்கு செல்ல வேண்டிய அவசியம் ஏற்பட்டது. கிளம்பும் முன் அவர், உஜாலா, என் இல்லாத நேரத்தில் இந்த குடிசையை கடந்து விடாதே, யாரிடமும் நெருக்கமாகச் செல்லாதே என்று கடுமையாக எச்சரித்தார். உஜாலா அதை இறைஞ்சியே ஏற்றுக்கொண்டாள். ஆனால் சில நாட்களுக்குப் பிறகு காட்டில் உணவு பற்றாக்குறை ஏற்பட்டது. பசி தாங்க முடியாமல் துறவி கூறியதை மறந்துவிட்டு காட்டின் எல்லையைத் தாண்டி அருகிலுள்ள சிறிய ஊருக்குச் செல்ல முடிவு செய்தாள். பாதையில் நடந்து சென்றபோது புதிதாக கட்டப்பட்டிருந்த ஒரு குடிசை அவளது கண்களை கவிழ்த்தது. அந்தக் குடிசையில் பிசாசு போல தோற்றமுடைய ஒரு முதியவி வசித்து வந்தாள். நிழல் போல் கூரிய கண்கள், குறுங்கான தோல் அனைத்தும் பயத்தை உண்டாக்கின. ஆனால் அவளது குடிசை பக்கத்தில் பழங்கள் அடங்கிய தொட்டிகள் இருந்தன. பசியால் வாடிய உஜாலா பழங்களை பார்த்து நின்றாள். இதை கவனித்த அந்த முதியவி தனது தந்திரத்தை இயக்கினாள். இனிமையான வார்த்தைகளால் உஜாலாவை நெருக்கிச் சென்றாள். அம்மா, என்ன அழகான குழந்தை நீ, என் குடிசைக்கு வா, உனக்கு பழங்களும் கொடுக்கிறேன் என்று சொன்னாள். உண்மையில் அந்த முதியவி ஒரு மனிதனை விழுங்கும் ஆசையுடன் வாழும் பிசாசு. ஆனால் உஜாலாவின் புனிதமான பார்வையும் அப்பாவித் தெய்வீக முகமும் முதியவியின் உள்ளத்தில் புதைந்து போன ஒரு துளி மனித குணத்தை எழுப்பியது. அந்த ஒரே கணத்தில் தனது கொடூர எண்ணத்தை விட்டுவிட்டாள். அவளிடம் கொஞ்சம் வேலை செய்ய வைத்து பின்னர் ஒரு நெருப்புத் துண்டைத் தந்து அனுப்பினாள். உஜாலா தன்னுடைய நேர்மையான நன்றியோடு பழங்களை எடுத்துக்கொண்டு கிளம்பினாள். வீட்டிற்கு திரும்பும் வழியில் முதியவியின் மகனை சந்தித்தாள். அவனுடைய மனதில் இன்னும் கொடூரம் சுடர்ந்து கொண்டிருந்தது. அவன் உஜாலாவை காயப்படுத்த முயன்றான். ஆனால் உஜாலாவின் தூய்மையும் தெய்வீகமும் அவனை அடங்க வைத்தது. அவன் முயற்சி தோல்வியுற்றதால் வெறுப்போடும் கோபத்தோடும் திரும்பினான். உஜாலா தன்னுடைய குடிசைக்குத் திரும்பி பழங்களை கொஞ்சமாக பகிர்ந்து கொண்டாள். குரங்குகளுடன், சிறு உயிர்களுடன். அவளது உள்ளத்தில் இருந்த அன்பும் ஒளியும் காட்டையே மெல்ல மாறச் செய்தது. ஆனால் இங்கேயே தொடங்கியது ஒரு புதிய திருப்பம். உஜாலா சற்று தாமதித்து காட்டுப்பாதையில் நடந்தாள். சூரியன் சிறிது சாய்ந்துவிட்டதால் காட்டின் ஓரங்களில் இருட்டின் நிழல்கள் பரவி ஆரம்பித்தன. பசி, தாகம், சோர்வு எல்லாமாக உஜாலாவின் உடலை ஆட்டியது. அதே நேரத்தில் வேட்டைக்காக காட்டில் வந்திருந்த ஒரு இளம் மன்னர் தூரத்தில் விழுந்து கிடந்த சிறுமியை பார்த்தார். அவளிடம் நெருங்கி வந்த மன்னர் உஜாலாவின் மெலிந்த உடலையும் கைகளில் ஒளி வீசும் வித்தியாசமான ஆணியையும் கவனித்தார். அது பொதுவான ஆணி அல்ல, அது ஒரு புனிதச் சின்னமாக தோற்றமளித்தது. ஆச்சரியத்துடன் மன்னர் அவளை நெருங்கிக் கொண்டு மெதுவாக எழுப்பினார். விழித்தெழுந்த உஜாலாவை மன்னர் பாசமாகப் பார்த்து கேட்டார், பார்வதி மாதிரி அழகு கொண்ட நீ யார்? இந்த ஆழ்காட்டில் இப்படி தனியாக எப்படி வந்தாய்? உஜாலா தன் கடந்த கால துயரங்களை நினைத்து கண்கள் கலங்கினாள். ஆனால் சொல்ல மறுத்தாள். அவளது அமைதியான பார்வை மௌனமாய் சொன்னது, கேட்காதீர்கள். அவளது அமைதி, எளிமை, அப்பாவித்தனமெல்லாம் மன்னரின் இதயத்தில் ஒரு ஆழ்ந்த தாக்கத்தை ஏற்படுத்தின. சற்று யோசித்த மன்னர், இனி நீ எனது அரண்மனையில் பாதுகாப்பாக வாழ வேண்டும். உனது உயிர் இனி என்னுடைய பொறுப்பு என்று உறுதியுடன் கூறினார். அரண்மனைக்கு அழைத்துச் சென்ற மன்னர் உஜாலாவுக்கு சிறந்த பராமரிப்பு ஏற்பாடு செய்தார். அழகான ஆடைகள், நறுமணமிக்க வாசனைகள், இனிய உணவுகள். ஆனால் இந்த மாற்றம் உஜாலாவின் இயற்கை எளிமையையே பறிக்கவில்லை. இந்நிலையில் மன்னரின் மனம் மெதுவாக உஜாலாவின் பாசத்துக்கும் தூய்மைக்கும் இழுக்கப்பட்டது. சிறிது நாட்களில் அவர் உஜாலாவை இரண்டாவது ராணியாக நியமித்தார். மக்கள் அந்த புதிய ராணியின் நெஞ்சார்ந்த அன்பும் நேர்மையும் காண அலைமோதினர். குழந்தைகளுக்கு அன்னையாகவும் ஏழைகளுக்கு அருளாகவும் அரண்மனையின் ஒவ்வொரு மூலையிலும் உஜாலாவின் நற்பெயர் பரவியது. ஆனால் பழைய முதன்மை ராணி இது எல்லாம் பொறுக்க முடியாமல் உள்ளங்கையில் வெறி வைத்துக் கொண்டாள். இவள் என்னிடமிருந்து என் மதிப்பையும் மக்களின் மனத்தையும் பறித்துவிட்டாள் என்று எண்ணிய பழைய ராணி ஒரு கொடூரமான திட்டத்தை தீட்டினாள். ஒருநாள் இரவு நேரத்தில் பழைய ராணி உஜாலாவிடம் வந்து பாசமாக அழைத்தாள். அழகான எரிக்கரையை நீ பார்த்திருக்கிறாயா? நிலாவொளியில் அது ஒரு மாய உலகமாக இருக்கும். நம்முடைய நட்புக்காக நான் உன்னை காண அழைத்துள்ளேன் என்று சொன்னாள். உஜாலா தனது இயற்கையான நம்பிக்கையால் அதை தவறாக நினைக்கவில்லை. அன்னொரு இரவு நிலா வெள்ளி மார்பொளி விட்டு கதிர்க்கும் நேரத்தில் இருவரும் ஏரிக்கரையை நோக்கி சென்றனர். அங்கே சென்றதும் எதிர்பாராத மிரட்டல் நிகழ்ந்தது. பழைய ராணி திடீரென உஜாலாவை பலத்துத் தள்ளிவிட்டாள். உஜாலா நீந்தத் தெரியாது. தண்ணீரில் மூழ்கித் தவித்தாள். கையை உதைத்தாள், குரலை எழுப்ப முயன்றாள். ஆனால் அழுக்கான சூழ்ச்சி தன் வேலையை செய்துவிட்டது போலவே தோன்றியது. அப்பொழுது ஏரியின் தெளிவான நீரில் ஒரு அதிசயம் நிகழ்ந்தது. உஜாலாவின் தூய்மையும் தன்னலமற்ற உயிரும் தன்னுடைய சுயமுள்ள ஒளியுடனே ஒரு அழகான அல்லி மலராக உருவெடுத்தது. பெரிய வெண்மை அல்லி மெதுவாக ஏரியின் மேற்பரப்பில் மிதந்தது. அல்லியின் நடுவில் சிரிக்கிற மாதிரி ஒரே சிறு ஒளிக்கதிர் ஜொலித்தது. அடுத்த நாள் காலை வேட்டையிலிருந்து திரும்பிய மன்னர் ஏரிக்கரையை வந்தடைந்தார். நீரின் மீது மிதக்கும் அந்த அல்லி மலரைக் கண்டார். எதையோ உணர்ந்தார். அவர் நெருங்கி அல்லியை எடுத்தார். சற்று கடந்து பார்த்தபோது அந்த மலரிலிருந்து வெளியேறும் ஒளியிலும் வாசனையிலும் புனிதத்திலும் உஜாலாவின் சிரிப்பையும் உயிரின் நடையையும் உணர்ந்தார். மன்னர் அனைத்தையும் புரிந்து கொண்டார். உண்மை வெளிச்சமிட்டது. பழைய ராணியின் கொடூரத்தனம் அம்பலமானது. மன்னர் அதற்கு தக்க தண்டனை வழங்கினார். அவளது ஆட்சி முடிந்தது. உஜாலா அல்லி மலராக இருந்தாலும் அவளது புனித உணர்வும் அன்பும் காட்டிலும் அரண்மனையிலும் சுவாசிக்கத் தொடங்கியது.
மக்கள் அந்த மலரை ஒரு புனிதச் சின்னமாக போற்றி வழிபட்டனர். தங்கள் வீடுகளிலும் விழாக்களிலும் இல்லத் தேவைகளிலும் உஜாலா அல்லியை வழிபடும் வழக்கம் தொடங்கியது. அவளது கதை ஒவ்வொரு தலைமுறைக்கும் ஒரு பாடமாக மாறியது. நேர்மை, அன்பு, தன்னலம் இல்லாத செயல் இவை எந்த சூழ்நிலையிலும் ஒளி வீசும். இதுதான் உஜாலாவின் அதிசயமான வாழ்க்கை கதை. இன்னும் இப்படிப்பட்ட இதயம் நெகிழ்க்கும் கதைகள் கேட்க விரும்பினால் தயங்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் அன்பும் ஆதரவும் தான் நமக்கு மிகப்பெரிய உற்சாகம். நன்றி நண்பர்களே.